அமுலு, உனக்கு நல்ல செல்ல பேரைத்தான் வச்சிருக்கா பூமாரி, அமுலுன்ட்டு. இந்தா சாப்பிடு. நேத்தையே உன்னைய குளிப்பாட்ட கூட்டிட்டு போகணுன்ட்டு நினைச்சேன். என்ன செய்ய, முடிய மாட்டேக்கி. கை காலெல்லாம் அசதியா இருக்குது. மூட்டி வேற இப்ப வலிக்குது 2 நாளா. அதையும் குளிப்பாட்ட முடியல. பொறுன்னு, சரவணனும் மாரியும் வரட்டு, உங்களை குளிப்பாட்ட சொல்லுதேன். குழுவில் போய் கேட்க நேரம்லாம் ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு இதாக வந்து வீட்டில் விடியுது. என்ன செய்ய, குழுவுக்கும் நமக்கு ராசி இல்லை போல. மொதல் குழுவில் துட்டு கேட்கலான்ட்டு இருக்கையில மாரிக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. ரெண்டாவது துட்டு கேட்கலான்ட்டு இருக்கையில அந்த பொன்னி பிள்ளைங்க வந்துருச்சு. <laughs> குழுவுக்கும் நமக்கு ரொம்ப தூரம் போல. வேணாம் ஐயா, வேணாம். குழுவுக்கு போனாலே வீட்டில் ஏதோ விபரீதம் நடக்குது. அப்படி குழு வேணாம். முடிஞ்சா நமக்குள்ள செயின் தான் இருக்குல்ல, வித்தோ பணயம் வச்சோ ரெண்டு மாட்டை வாங்கி விடுவோம். மாட்டை வாங்கி விட்டா பசும் பாலாவது கிடைக்கும். வித்து அதை வச்சாவது பார்த்துக்கிடலாம்.
என்னம்மா, மாட்டுட்ட என்ன பேசிட்டு இருக்கீங்க? பால் நிறைய குடுப்பியா இல்ல குறையத்தான் குடுப்பியான்னு கேட்டுட்டு இருக்கீங்களோ? <laughs> அம்மா, அப்பத்தா என்ன ரொம்ப உடம்பு முடியாம இருக்குது? என்கிட்ட சொல்ல வேண்டியதுதானே? ஹாஸ்பிட்டல் ஒரு பொழுது காமிச்சிருக்கலாம்ல.
இல்லையா, மாடெல்லாம் குளிப்பாட்டி 2 நாள் ஆயிடுச்சு. தினமும் காலையில கூட்டிட்டு போயிருவேன். இப்ப 2-3 நாள் ஆயிடுச்சு. அதான் குளிப்பாட்டணும், எனக்கு முடியல, முட்டெல்லாம் வலிக்குது. அதான் கொஞ்சம் போய் குளிப்பாட்டிட்டு வந்துருவேன் ஐயா. பாவம், 2-3 நாள் குளிக்காம அதுகளுக்கும் ஒரு மாதிரியா இருக்குது, வெயில் காலம்ல.
சரிம்மா, அதுக்கு என்ன, என்கிட்ட சொல்ல வேண்டியதுதானே? நான் தான் காலையிலே எந்திரிச்சிருந்தோம்ல. நீங்க இன்னும் குளிப்பாட்ட வேணாம், நானே தினமும் காலையில போய் குளிப்பாட்டி கூட்டியாரேன். என்ன, பாவம் உங்களுக்கு முட்டு வலின்ட்டு சொல்ல வேண்டியதுதானேம்மா. அப்ப நீங்களும் அப்பத்தாவும் போய் ஹாஸ்பிட்டல் ஒரு பொழுது காமிச்சிட்டு வாங்களேன்.
வேண்டாம் ஐயா, வயசான காலத்துல எல்லாத்துக்கும் வர்றதுயா. நான் எனக்கு ஒன்றும் புதுசா இல்லை, எல்லாத்துக்கும் வர்றதுதான்ப்பா. முட்டு வலியும் முதுகு வலியும். சத்த காய்ச்சல் மண்ணை போட்டு தேய்ச்சா சரியா போகும்.
அம்மா, அப்பத்தாட்ட சொல்லுங்க, ஒரு 11, 12 மணிக்குள்ள ரெடியா இருக்க சொல்லுங்க. நான் அந்த வயக்காடு வரை போயிட்டு வரேன். வந்து ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிட்டு வரேன். பாவம்ல, முடியாம இருந்தா வயசானவங்கள வச்சுட்டு இருந்தா கூட வந்தா மட்டும் தான் ஆகும். அதனால ஒரு 12 மணிக்குள்ள கூட்டிட்டு போறேன். வரமாட்டேன்னு சொல்லுவாங்க, சொல்லுங்க என்ன. நான் அப்படியே மாட்டை குளிப்பாட்டிக்கிட்டு அப்படியே வயக்காட்டுக்கு போயிருந்தேன். அப்பத்தா ரெடியா இருக்க சொல்லுங்க.
அவங்க சொன்னா கேட்கவும் மாட்டாங்க. நேத்தே மாரி கூப்பிடத்தான் செஞ்சான், ஆஸ்பத்திரி வாங்கம்மா கூட்டிட்டு போறோன்ட்டு. அவங்க வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுதா ஐயா. நான் வேணா சொல்லி பாக்கேன், கிளம்பலன்ட்டா நீ வந்து சொல்லு, நீ சொன்னா கேட்பாங்க. சரியா, மாட்டை குளிப்பாட்டிட்டு வா. கூட மட்டும் மாடு வாங்கி விடலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஏன்னா குழுல துட்டு ஏற்கனவே கேட்டேன், கேட்காம போன நேரம்லாம் வீட்டில் ஒவ்வொன்றா வந்து விடியுது. அதான் நமக்கும் குழுவுக்கும் ராசி இல்லை போல. எங்களை செயின் ஒன்று இருக்குது, அதை கொடுக்குதேன். அதை வித்தாலும் சரி பணயம் வச்சாலும் சரி, அதை வச்சு ரெண்டு மாடு வாங்கி விடுமா ஐயா. பாலாவது கறக்கும், வீட்டுக்கு ஆச்சு, வித்தாலும் துட்டு தானே. அதை வச்சு இந்த பிள்ளைக்கு ஒரு சீட்டு நாட்டை போடலாம்ல. ஹை, குளத்துக்கா? அத்தா அத்தா, நானும் வரேன் தான். நம்ம ரெண்டும் சேர்ந்தே மாட்டை குளிப்பாட்டிட்டு வரலாம். அத்தா அத்தா, நானும் போறேன் தே.
இங்க என்ன டூருக்கா கிளம்புது? நானும் வரேன்ட்டு போடி அங்கிட்டு. நீ எல்லாம் வேணாம், பெசாட்டு வீட்டுல கிட. அம்மா, இவளுக்கு சமையல் எதுவும் கத்து கொடுங்க. சும்மா ஒண்ணும் வேலையும் செய்யாம அங்கிட்டு போட்டா இங்கிட்டு போட்டான்னு கிடக்கா.
ஐயோ வேணாம் பொன்னி, அவன் மாட்டெல்லாம் குளிப்பாட்ட போறான், சும்மாவா குளிக்க போறான்? வேணாம்மா வேணாம், நமக்கே நேரம் சரி இல்லை, ஒண்ணுன்னா ஒன்பதுன்ட்டு விடியுது. வேணாம் வா. அவன் சொன்னாப்ல அத்தை சமையல் பண்ணுதேன், நீ என்ன கிட்டன்னு பாத்துக்க. அத்தை அத்தை நானும் போறேன் அத்தை, ப்ளீஸ் அத்தை. நீங்க இப்பவே சமையல் பண்ண மாட்டேல்ல, எப்படி நேரம் ஆகும்ல. அத்தை நானும் போறேன் அத்தை, குளிக்க ஆசையா இருக்குது. அத்தை அத்தை ப்ளீஸ் அத்தை.
அடி சொன்னா கேட்க மாட்டியா? பெரியவங்க சொல்லுதாங்கல்ல, எல்லாம் தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால்ட்டு நிக்க வேண்டியது. உன்னையெல்லாம் நான் கூட்டு போக போறது இல்ல, மறுவாதிக்கு போவாங்கிட்டு.
சரிடா, ஆசைப்படுதல்ல, கூட்டிட்டு போ. நீ எங்க ஓரத்துல இருந்துக்க என்ன, அவன் குளிப்பாட்டுவான் மாட்ட, குளிப்பாட்டிட்டு சீக்கிரம் வந்துருங்க. அத்தைன்னா அத்தைதான், ஜாலி. அத்தா போமா மாட்டை குளிப்பாட்ட.
இப்படி வேற கேட்டுட்டியா? சரி வா, போய் தொலைவோம். சொன்னா கேட்கவும் மாட்ட.
அத்தா இதே குளத்துக்கு நான் முன்னமும் அவங்க கூட ஜோடி சேர்ந்து வர்றதுக்கும் இப்போ வர்றதுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது. முன்னாடி வந்தாலே பயமா இருக்கும், ஐயோ அப்பா வந்துடுவாரோ, அம்மா பாத்துருவாங்களோ, அண்ணன் பாத்துருவானோ, ஊர்ல யாரும் பார்த்து எதுவும் சொல்லிடுவாங்களோ அப்படின்ட்டு இருக்கும். இப்ப அப்படியெல்லாம் இல்ல, தைரியமா என் புருஷன் கூட தைரியமா வந்து நிக்கிறேன்.
அடியே, நம்ம எப்பண்டி கல்யாணத்துக்கு முன்னாடி சேர்ந்து வந்தோம்? நீ முன்ன கூட்டி மாங்காவோ எந்தையோ திருடி தின்னுக்கிட்டு இங்க அந்த பிள்ளையும் கூட்டிட்டு வந்து உட்காந்துருப்ப. நான் குளிச்சுட்டு போமேன்ட்டு வருவேன். அந்த ஆளு சொல்லிருவியே ஓடி சேர்ந்து வந்தோன்ட்டு.
சரி எப்படியோ வந்தோம்ல, நிறைய வித்தியாசம் இருக்கு என்ன, இதுக்குதான் லைசன்ஸ் ஓடி வரணும்னு சொல்றது.
பொன்னி, ஆனா நான் நினைச்சே பார்க்கல பத்துக்க. நான் என்னமா நினைச்சேன், இந்த படத்துல எல்லாம் காமிப்பாங்களா, எல்லாரும் ஒருத்தங்க ஒருத்தங்க விரும்பிக்கிட்டு கடைசியா வீட்டுல பாக்கக்கூடிய பையனை கல்யாணம் பண்ணிட்டு இந்த பிள்ளையெல்லாம் போகும்லா, அந்த மாதிரிதான் நமக்கு நடக்கும் போல. அப்படிதான் சத்தியமா நீ என்ன நினைச்சாலும் சரி அப்படிதான் நினைச்சேன். ஏன்னா நம்ம நிலைமை எப்படி இருக்கா, உன்னையும் குறை சொல்லுதுக்குல, உன் அப்ப என்ன சொல்லுவானோ அதை கேட்டுதான் நீயும் ஆடுவ, அப்படிதான் நினைச்சேன். ஆனா உன்னை கல்யாணம் பண்ணுவேன்ட்டு ஒரே 1% தான் நினைச்சேன். பாரேன், 100க்கு 100% உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
இப்பவும் என்ன உன் இதுலயே கல்யாணம் நடந்துச்சு, நான் புடியோ புடியோ ஒத்த காலில் நின்னனாலதான் கல்யாணம் நடந்துச்சு. கல்யாணம் நடந்ததுன்னு இல்ல, வீட்டை விட்டு வந்துட்டேன்.
நான் மட்டும் இந்த கல்யாண விஷயத்துல அடம் பிடிக்கலன்ட்டு வையேன், நீ சொன்ன மாதிரிதான் நடந்திருக்கும்.
சரி, எதுக்குடா குளத்துக்கு வந்தேன்ட்டு இருக்கு. நிம்மதியா குளிச்சுட்டு போலான்ட்டா இதுக்கு முகத்துல இருந்து முழிக்கணும். என் தலையெழுத்து கடைசி மாடு மேய்க்க வந்திருக்கா. இதுக்குதான் நம்ம அம்புட்டு சண்டை போட்டாலும் என்னமோ தெரியல. சீ, நாலு பேர் பார்த்தா என்ன சொல்லுவாங்க? விளையாட்டுக்கு மாவா மாடு மேய்ச்சிட்டு இருக்கான்னு சொல்லுவாங்க.
கோழி, சே கோழி பறந்துருச்சே, எப்படி போய் பிடிக்க? ஓ, எவன் பிடிச்ச கரியாக்கான தெரியலையே. அட இவன் என்ன எங்கிட்ட நிக்குதான்? ஏ வேலாயுதம், என்னப்பா இங்கிட்டு வந்திருக்க? இந்தா மகா மருமகங்களாம் நிக்க, எல்லாரும் குடும்பத்தோட குளிக்க வந்தீங்களாக்கும்.
அட என்னனே நீ வேற கடுப்பை கிளப்பிக்கிட்டு. எனக்கு மவளும் கிடையாது யாரும் கிடையாது, ஒரே ஒரு மவன் தான் உண்டு. மகள்லாம் செத்து எத்தனையோ நாள் ஆயிடுச்சு. ச்சே, குளத்துக்கு நிம்மதியா குளிக்க வரலான்னு பார்த்தா குளத்தை நாசம் பண்ற மாதிரி பிடிக்காதவெல்லாம் வந்திருக்காங்க. இதுக்கு நான் சாப்பிட்டு வீட்லயே குளிச்சிருப்பேன். என்ன வச்சு குளிச்சா குளத்துல சூடு தண்ணின்னு சொல்லுவாங்க, அதுக்கு தான் வந்தேன். சை.
சரிப்பா, அப்படி சொல்லாத. ஆயிரம் இருந்தாலும் உன் பிள்ளை இல்ல, நீர் அடிச்சு நீர் விலகுமா? உங்க குடும்பத்துக்குள்ள தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா இன்னைக்கெல்லாம் என்னைக்குனாலும் சேரதான் போறீங்க. அப்படிலாம் பேசாத. என்னைக்கு ஒரு இடத்துல வாழ போற புள்ள செத்துருச்சு அப்படிலாம் பேசக்கூடாதுப்பா. விடு, நடந்ததெல்லாம் மறந்துரு.
ஏனே நடந்ததெல்லாம் மறந்துட்டு அசால்ட்டா பேசுறியே. சரி, வந்தவா நல்லபடியா இருந்து நல்லா என் பேரையும் காப்பாத்துதான்ட்டு நான் சரின்ட்டு சொல்லலாம். என் பிள்ளைய சாகல நல்லா தான் இருக்கா, என் பிள்ளைய நான் கூப்பிட்டு வச்சுக்கிறேன் பேசுறேன்னு சொல்லலாம். இந்த பாரு, இவா மாடு மேய்க்கிறதுக்குலாம் இம்புட்டு தூரம் வந்திருக்கா பாருனே, மாடு மேய்ச்சிட்டு இருக்கா. ஊர்ல நாலு பேர் பார்த்தா என்ன என்ன சொல்லுவாங்க? எனக்குன்னு இந்த ஊர்ல ஒரு பேரும் புகழோடி நான் இருக்கிறேன். என்ன கேவலப்படுத்துறது தானே இப்படி வந்திருக்கா?
ஐயோ, நான் இப்படிலாம் ஆகும்ட்டு நினைக்கவே இல்லையே. சுச்சோ, தப்பு பண்ணிட்டோமோ? அத்தை மட்டும் சொன்னாங்களே, கேட்காம வந்து தப்பா போச்சே. இவர் ஏன் இன்னைக்கு இங்க வராரு குளிக்க? வீட்டுல என்ன தண்ணி இல்லாம இருக்காரு? ஷோ, நான் கொல்ல போறாரு என்ன.
பாருடி பாரு, உன் அப்பன் என்ன சொல்லுதான்ட்டு பாரு. என்னை கேவலப்படுத்ததான் என் கூட வந்தியாக்கும். இல்ல உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? அன்னைக்கும் வீட்டுல யார் பேரும் கேட்காம யார்ட்டையும் சொல்லாம நீ பாட்டு இறங்கி போயிட்ட. உன் அண்ணன் என்ன என்ன காட்டம் தெரியுமா? நல்லவன்ட்டா நாக்கு புடிஞ்சிட்டு நானும் செத்து இருக்கணும். கல்யாணம் கஞ்சி 3 நாள் ஒரு பொண்டாட்டி வச்சு குடும்பம் கழிக்க முடியல, தெரு தெருவா தேடிட்டு இருக்கான்ட்டு. இந்த பாரு இவர் இப்ப என்ன சொல்றாருன்னு. ஏன்டி சொல்லதே கேட்க மாட்டியா? என்னை கேவலப்படுத்திட்டே இருக்கியா?
அதான் நான் இப்படி ஆகும்ட்டு சத்தியமா நினைக்கலத்தான். ஜாலியா உன் கூட பேசிக்கிட்டு இருக்கலாமே. குளத்துக்கு நம்ம ரெண்டு சேர்ந்து வந்ததே இல்லையே, அதுக்கு தான் வந்தேன். இப்படி ஆகும்னு நினைக்கவே இல்லத்தான். சாரி தான்.
ஏனே எல்லாத்துக்கும் ஒண்ணு சொல்லுங்க, கேட்டுட்டு சொல்லுங்க. எனக்குன்னு இந்த ஊர்ல ஒரு பேர் இருக்கு. என்ன இருந்தாலும் என்னை விட்டு போய் தொலைஞ்சாலும் என் மவன்ட்டு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. யாருக்கு புருஷன்ட்டு அம்புட்டு இதுல சொல்ல மாட்டாங்க. ஊர்ல ஒரு நல்ல பேர் வாங்குறதுங்கிறது பெரிய விஷயம். அதை நான் வாங்கி சம்பாதிச்சு வச்சிருக்கேன். என் பேரை கெடுக்காம ரெண்டையும் நடந்துக்க சொல்லுங்க, எனக்கு அது போதும்.
ஐயோ, இப்படியா நம்ம வந்து கேவலப்படணும்? பேசாட்ட வீட்லயே இருந்தேன் இல்லையே. அத்தை சொல்ல கூட செஞ்சாங்களே, இவங்களும் சொன்னாரே. என் வீட்டுல போய் மாட்டிச்சு கொல்ல போறாரு. ச்சே, நேற்று தான் அம்மாட்ட பேசிட்டு வந்தேன். இன்னைக்கு அப்பா போய் எப்படின்னு சொல்லுவாரு. ஷோ,
சை என்ன நான் எப்ப ஏற்பட்ட இடத்துல மாப்பிள்ளை பார்த்தேன் தெரியுமானே? பையன் அழகுல குறைவா இருந்தாலும் குடும்பம் அப்படிப்பட்ட குடும்பம். பணத்துலயும் நகை நட்டுலயும் காசுலயும் பேர் புகழையும் ஒரு குறவு கிடையாது. ராசாத்தி மாதிரி பாத்துக்கிடுவான். அப்பேற்பட்ட குடும்பத்துல மாப்பிள்ளை பார்த்தேன். அதெல்லாம் கேட்காம சனியே எங்கிட்ட வந்து மாடு மேய்ச்சிட்டு இருக்க பத்தியா? கர்மம் கர்மம் எல்லாம் என் தலையெழுத்து.
என்ன கறி வைக்கிறது? தினமும் அந்த கறி புளி வைக்கிற பாட பெரிய பாடா இருக்குது. சாம்பார் வச்சா கேஸ் ட்ரபிள்னு சொல்லுதாக, கார குழம்பு வச்சா பிடிக்கலன்னு சொல்லுதாக, பருப்பு குழம்பு வச்சா பிடிக்கலன்னு சொல்லுதாக, மீன் வச்சா வேண்டாங்காக, ரசத்தை வச்சா ரசத்தை வச்சிருக்கேன்ட்டு கேட்காக, மோர் குழம்பு வச்சா சளின்ட்டு சொல்லுதாக. என்ன கறி வைக்க? இந்த சாப்பிட்டு புளி குழம்பு வச்சிருவோமா? கத்திரிக்காயும் தக்காளி எல்லாம் போட்டு புளி குழம்பாட்டம் வச்சிருவோமா? சரி, அதை செய்வோம். வேற என்ன செய்ய? புளி குழம்பு வச்சு பொரியல் என்ன பண்ணலாம்? பீட்ரூட் கிடக்குல, அதை வைப்போம். வேற என்ன செய்ய? கறிப்பாடு வைக்கிறதுக்குள்ள பெரிய பாடா இருக்குது. ஒவ்வொரு நாளும் இந்த கறியும் புளியும் நினைச்சு நினைச்சே மண்டைக்கு பைத்தியம் பிடிச்சிரும் போல இருக்குது. தோசைக்கு வேற நனைய போடணுமே. சித்தி வந்தா வைய போறாங்க. பாத்திரம் கழுவுறதுக்கே இம்புட்டு நேரம் ஆயிடுச்சு. சடசடன்னு சமையல வச்சிருவோம். அட, என்னத்தா இப்ப ஃபோன் பண்ணிருக்கியே? என்ன என் ஞாபகம் வந்துருச்சாக்கும்?
அப்படிலாம் இல்ல, உன் ஞாபகமா தான் இருக்கேன். உன்னைய பார்க்கணும் போல இருக்குதா, அதான் சரி அடிக்கடி வந்தாலும் நல்லா இருக்காதுல்ல. அது வேற அன்னைக்கு அத்தகாரி போட்டு கொடுத்துட்டுல, அம்மா வீட்டுல கிடந்து ஒரே ஆட்டம், நீ அங்க போனியா வச்சியா அப்படின்ட்டு. அதனால அடிக்கடி வரவும் முடியாது. சரி போன்லயாவது என்னன்ட்டு கேட்டுக்கிடுமேன்னு போட்டேன். என்ன செய்த, சமையல்லாம் முடிச்சிட்டியா?
இல்லத்தா, சமையல்லாம் இனிதான் பண்ணணும். பாத்திரமே ஒரு மூச்சு கிடந்து, துணி வேற கிடந்துச்சா, எல்லாம் துவைச்சு காய போட்டு பாத்திரத்தை கழுவி வச்சுக்கிட்டு இப்பதான் வந்தேன். அதான் என்ன கறி வைக்கிறதுக்குன்ட்டு யோசிச்சுட்டு இருக்கிறேன்.
பெசாட்டு சாம்பாரை வச்சுக்கிட்டு உருளைக்கிழங்கு எதுவும் ஃப்ரை பண்ணிட வேண்டியதானே? அப்படியே ஒரு அப்பளத்தை கிப்பளத்தை வறுத்துக்கிடணும், போதும், ஈஸியா முடிஞ்சிடும்ல.
அதான் இங்க ஒவ்வொரு கறி வச்சா ஒவ்வொரு குறை சொல்லுவாங்க. சாம்பார் வச்சா கேஸ் ட்ரபிள், மோர் குழம்பு வச்சா சளி பிடிச்சிரும், கார குழம்பு வச்சா ரொம்ப எரியும், அப்படி இப்படின்னு பேசுவாங்க. அதான் என்ன வைக்க என்ன வைக்க யோசிச்சு புளி குழம்பு அப்பாவுக்கு பிடிக்கும், சரி அதே வைக்கலாமேன்ட்டு முடிவு பண்ணிட்டேன். இனி நீ சாம்பார் கிம்பார்லாம் போட்டு என்ன குழப்பாதத்தான். என்ன என்னமா சமையலாக்கல? நேரம் என்ன ஆகுது? போன் பேசிக்கிட்டு இருக்குதா? நம்ம வந்தது கூட தெரியாம. என்ன சித்தி, இந்தா இப்ப சமையல் ஆக்கிருவேன். பாத்திரம் கிடந்துச்சா எல்லாம் கழுவிக்கிட்டு இப்ப தான் சித்தி வந்து உட்காந்தேன். இந்தா இப்போ ஆக்கிருவேன். சோறு வடிச்சிட்டேன், இந்த குழம்பும் கறியும் தான். சட்டுன்னு வச்சிருவேன் சித்தி, ஒரு 10 நிமிஷம் தான் உட்காருங்க. என்ன 10 நிமிஷமா? மணி என்ன ஆகுது தெரியுமா? 1 ஆக போகுது. இப்ப தான் சமையல் வைக்க போறீங்க, காயே நீ கட் பண்ணல. என்ன போன் பேசிக்கிட்டு இருந்தியோ? எந்த நேரமும் போனும் கையும் தான். காலையில எழுந்திரிச்சா போனு, 11 மணி வாக்குல போனு, 1 மணிக்கு போனு, 4 மணிக்கு போனு, ராத்திரி படுக்க நேரம் விடிய விடிய போனு. எந்த நேரம் அந்த போன்ல என்னத்தை தான் பேசுவியோ தெரியல. இல்ல சித்தி, இப்பதான் அவர் போன் போட்டாரு. என்னன்ட்டு 2 வார்த்தை தான் கேட்டேன், அதுக்கடையில நீங்க வந்துட்டீங்க. துணி வேற நிறைய கிடந்தா சித்தி, எல்லாம் துவைச்சு காய போட்டு பாத்திரம் விளக்கிட்டு இப்பதான் 5 நிமிஷம் கூட ஆகல சித்தி. நீங்க வேணா வெளியே போய் பாருங்களேன். என்னடி என்ன ரொம்ப ஏத்து ஏத்து பேசுவோம், சாமர்த்தியமா பேசுன்ட்டு நினைப்போ? ஒழுங்கா இருந்துக்க பாத்துக்க. அந்த போனை கொடு. இல்ல சித்தி, இப்ப சமையல முடிச்சிருவேன். போன குடுன்னு.
இனி போனு என்கிட்ட தான் இருக்கும். இது என் போனு. தேவையில்லாம என் போனுக்கு யாரும் போன் போடக்கூடாது, யாரும் பேசவும் கூடாது. உன் வேலை என்னவோ அதை பாரு. வீட்டு வேலை இருக்கையில என்னடி சும்மா பல்ல பல்ல காமிச்சு ஆம்பளைகிட்ட பேச வேண்டி இருக்குது? நிச்சயம் கூட முடியல. அன்னைக்கு அவங்க ஆத்தாக்காரி வந்து பேசிட்டு போனதோடு சரி, நீ சும்மா பேசிக்கிட்டு இருக்க, நல்லாவா இருக்குது? எங்க காலத்துல நாங்கெல்லாம் இப்படி இல்லப்பா. இப்ப ரொம்ப தான் குளிர் விட்டு திரிதாளுக எல்லாரும். ஒழுங்கா சமையல பண்ணக்கூடிய வேலையை பாரு. வீட்டு வேலையை சடசடன்னு முடிக்கணும். சும்மா போனும் கையுமா இருந்த நொட்டக்குது வேற பாத்துக்க. உன்ட நேத்தே சொல்ல நினைச்சேன். என்ன உன் அத்தைக்காரி வீடெல்லாம் அவ பேர்ல எழுதி வாங்கிடலான்ட்டு நினைச்சிட்டு இருக்காளோ? உன் அப்பையன் வைத்தியம் பிடிச்ச மாதிரி திரிதான். வீட்டை பணையம் வைக்கவா விற்கவான்ட்டு. கூடியிருக்க வீட்டை எந்த கிறுக்கனாவது விற்பானா பணையம் வைப்பானா? இவனுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்குதா என்ன? ஒழுங்கா இருந்துக்கிட சொல்லு. நீ கல்யாணம் ஆகி போனா போயிட்டேரி. அதுக்குன்னு வீட்டை கொடு கூட்டை கொடு உன் எல்லாம் கொடுத்துக்கிட்டு நானும் அவரும் என்ன தெருவும் திண்ணை மாதிரி நிப்போம்? எல்லாம் சுருட்டிட்டு போயிடலான்ட்டு பாக்குதியே, பெரிய ஆளுதாண்டி நீ. என்ன வீட்டை பணையம் வைக்க போறாராப்பா? இல்ல சித்தி, எனக்கு சத்தியமா எதுவும் தெரியாது. அவங்க அன்னைக்கு வந்து பேசிட்டு போனதோட சரி, அவங்க என்ன கேட்டாங்க ஏது கேட்டாங்கன்னு அப்பா எதுவும் சொல்லவும் இல்ல, நான் கேட்கவும் இல்ல. வீட்டை பணையம் வைக்கக்கூடிய அளவுக்கு என்ன வந்துருச்சு? சத்தியமா எனக்கு தெரியாது சித்தி, நான் அப்பாட்ட கேக்குறேன். ஆமா, உன் நடிப்பெல்லாம் எனக்கு தெரியாது. உன் நடிப்பெல்லாம் வேற எங்கிட்டும் வச்சுக்க. நீ தான் ஐடியாவே கொடுத்துருப்ப உன் அப்பனுக்கு. வீட்டை பணையத்தை வச்சு என்னை கல்யாணம் பண்ணி நல்லபடியா அனுப்பி வைப்பா, இங்க ஒருத்தி கிடக்கால என்னைய போட்டு கொடுமைப்படுத்திட்டு இருக்கா அப்படி இப்படின்ட்டு நீ தான் சொல்லி கொடுத்துருப்ப. உன்னைய பத்தி எனக்கு தெரியாது.